இந்தியாவில் நிகழ்ந்துள்ள டிஜிட்டல் புரட்சியை உலக நாடுகள் வியந்து பார்ப்பதாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். ரெவென்யூ பார் அசோசியேஷன் சார்பில் சென்னையில் நடைபெற்ற கருத்தரங்கில் நிர்மலா சீதாராமன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பேசினார். அப்போது இந்தியாவின் பொருளாதாரம் மற்றும் முதலீடு குறித்து இந்த அமைப்பில் உள்ளவர்கள் சமூக வலைதளங்களில் சரியான தகவலை பதிவு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். வரும் 9ஆம் தேதி முதல் 3 நாட்கள் GST council கூட்டம் நடைபெறவுள்ளதாகவும் இதில் வரி சீர்திருத்தம் குறித்து ஆலோசிக்கப்படும் என்றும் கூறினார். இந்தியாவில் குக் கிராமத்தில் இருப்பவரும் தனது செல்போன் மூலம் அமெரிக்காவில் உள்ளவருக்கு பணம் அனுப்ப முடிகிறது. இந்த டிஜிட்டல் வளர்ச்சியை உலகமே வியந்து பார்ப்பதாகவும் நிர்மலா சீதாராமன் பெருமையுடன் குறிப்பிட்டார்.
இன்னைக்கு நீங்க இங்க உட்கார்ந்துட்டு உங்க குழந்தை எங்கேயோ சிகாகோல படிக்கிறாங்க, சான் பிரான்சிஸ்கோல பிஸ்னஸ் நடத்துறாரு, அவருக்கு நீங்க இங்கேருந்து பணம் அனுப்பணும்னா உட்கார்ந்த இடத்துல உங்க ஃபோன்லேருந்து நீங்க உங்க அக்கௌண்ட்லேருந்து பணத்தை அனுப்புறீங்க. எப்படி முடியுது? நம்ம நாட்டில் அச்சீவ் ஆன இந்த டிஜிட்டல் ரெவல்யூஷன் உலகமே இன்னைக்கு ஆச்சரியப்படுறாங்க. நீங்க இதை நல்லா பண்ணிருக்கீங்க. 140 கோடி மக்கள் இருக்கிற இந்த நாட்டில் ஒரு பாமர கிராம விவசாயியோ இல்லை ஒரு பெண்ணோ அதை உபயோகிக்கிற அளவுக்கு அதை சிம்பிளிஃபை பண்ணியிருக்கிறோம் நம்ம.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.